இன்ஃபாக் அலல் ஃபுகரா வல் மசாக்கீன். நம்ம சொத்து, நம்ம செல்வம் நமக்கு மட்டும் இல்லை, ஏழை எளியவர்களுக்கும் ஒரு பகுதி போய் சேர்ந்தே தீர வேண்டும் இல்லையா? ரெண்டரை பர்சன்ட் சதக்கா. எப்பயுமே நம்ம வர்ற வருமானத்துல பத்து பர்சன்ட் ஒதுக்கிறணும். ஏழரை பர்சன்ட், ரெண்டரை பர்சன்ட் ஜக்காத், ஏழரை பர்சன்ட் சதக்கா. இப்படி செஞ்சிட்டோம்னா நமக்கு எந்த ஏழரை வராது. அழகான வழிகள். ஒரு வரலாறு என்னை பாதித்த வரலாறு என்று சொல்லலாம். அவ்வளவு அற்புதமான வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா எப்பெல்லாம் வெளியே போவாங்களோ வியாபாரத்துக்கு, பெருமானார் மதீனாவின் எல்லை வரை சென்று அனுப்பி வைப்பார்கள். எல்லை வரைக்கும் போய் போயிட்டு வாங்கன்னு சந்தோஷமா. ஒரு முறை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா, நாயகமே நான் கிளம்புறேன் நாயகமே என்று சொல்லுகிற போது முகத்தில் சந்தோஷம் இல்லை. மதீனாவின் எல்லை வரை செல்லவில்லை, அனுப்பி வைத்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபும் போயிட்டாங்க. இதை பார்த்து கொண்டே இருந்த ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா போய் கேட்குறாங்க, எப்பயுமே எல்லை வரைக்கும் போய் அனுப்புவீங்க, இப்போ போகவே இல்லையே ஏன் நாயகமே? இந்த பயணத்தில் என் தோழர் இறந்து போவாரே, நான் எப்படி அனுப்ப? திரும்பி வரமாட்டார். சாதிக்குல் மஸ்தூக், திரும்பி வரமாட்டார், நான் எப்படி ஆனந்தத்தோடு அனுப்பி வைக்க? மூணு மாச பயணம் முடிச்சுட்டு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு ஊருக்கு வர்றாங்க. இதை பார்த்த ஹுதைஃபத்துல் யமான் ஓடி வர்றாங்க. பொய்யை நினைத்து கூட பார்க்காத நாயகமே, அவர் வந்துகிட்டு இருக்கிறாரே, அழைத்து வாருங்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அழைத்து வரப்படுகிறார்கள். என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. நான் எப்பயுமே வியாபாரம் செய்ய போனால் ஒரு வீட்டில் தங்குவேன், ஒரு ஏழ்மையான வீடு, தேவையான பொருளை கொடுப்பேன், அவர்கள் உணவு கொடுப்பார்கள். ஒரு நாள் இரவிலே அந்த தாயின் அழுகுரல் கேட்டது. அந்த அம்மா அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏம்மா அழுகுறீங்கன்னு கேட்டேன். எனக்கு மூணு பொம்பளை பிள்ளை, வயது வந்த பிள்ளைகள், நாங்கள் ஏழை என்ற காரணத்தினால் எங்களை கல்யாணம் முடிக்கிறதுக்கு இந்த ஊர்ல யாருமே முன் வரல, எல்லாம் குமர்களாக கன்னிகளாக இருக்கிறார்கள், அதை நினைச்சு நான் அழுதுட்டு இருக்கிறேன். அடுத்த நாள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா சென்றார்கள். தன் வியாபார குழு, குழுவா தானே போறாங்க, தன் வியாபார குழுவிலே மக்காவாசிகளிடத்தில் கேட்டார்கள், வியாபாரிகளே, நான் தங்கி இருக்கிற வீட்டில் மூணு பொம்பளை புள்ள இருக்கிறாங்க, யார் திருமணம் முடித்துக் கொள்கிறீர்களோ அவர்களுக்கு மகர் நான் தருகிறேன். எவ்வளவு தெரியுமா? பத்தாயிரம் திர்ஹம். ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் திர்ஹம். திர்ஹம்டா ஃபர்ஸ்ட் எவ்வளவு? ஒரு திர்ஹம்ங்கிறது மூணு கிராம் வெள்ளி. இப்ப பத்தாயிரம் திர்ஹத்துக்கு முப்பதாயிரம் கிராம் வெள்ளி. இன்னைக்கு ஒரு கிராம் வெள்ளி அறுபது ரூபா. அறுபது பெருக்கல் முப்பதாயிரம் போட்டுக்கங்க. நம்ம வாழ்க்கையில இவ்வளவு மகர் கொடுத்துருப்போமா? முப்பதாயிரம் பத்தாயிரம் திர்ஹம் தருகிறேன். நாயகமே இப்படி சொன்னேன். மூணு இளைஞர்கள் முன் வந்தாங்க. அந்த வீட்டில் இருக்கிற புள்ள மூணு பேரும் கரை சேர்ந்துட்டாங்க. இதுதான் நான் செஞ்சேன். அந்த பிள்ளைங்க கல்யாணமாகி நம்ம ஊருக்கு தான் வாக்கப்பட்டு வந்திருக்குது.
பெருமானார் அந்த மூணு பேர்த்தையும் அழைங்கன்னாங்க. அந்த மூணு குமர்களும் வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா இவரு? ஆமா நாயகமே. நீங்க என்னம்மா செஞ்சீங்கன்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த பிள்ளைகள் சொன்ன பதில் தான், எங்களை கல்யாணம் பண்ணதுக்கு பின்னாடி மூணு பேரும் ஒழு செஞ்சோம், ரெண்டு ரக்கா தொழுதோம், அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தினோம். ரப்பே, எங்கள் ஒவ்வொருவருடைய வயதிலிருந்து பத்து வயதை இந்த அப்துல் ரஹ்மானுக்கு கொடுத்து விடு, பத்து வயதை கொடுத்து விடு. பெருமானார் சொன்னார்கள், அப்துல் ரஹ்மான் உங்களுக்கு ரப்பு முப்பது வயதை அதிகமாக்கி விட்டான். ஒரு ஏழைக்கு கொடுக்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? கேட்டதையெல்லாம் கொடுக்கிறான்.